இன்றைக்கி ஒரு ரெஸ்கியூ கால் வந்து, அதாவது பாம்பை பார்த்தவங்க வந்து நேரடியாகவே எங்கள் நிலையத்துக்கே வந்துட்டாங்க. வந்து இதுமாரி எங்கள் வீட்டு பாத்ரூமில் ஒரு பாம்பு பெருசாக இருக்குது, அந்த பாம்பு என்ன பாம்புனே தெரியல, வந்து பிடித்து போங்க சார்னு சொன்னாங்க. நாங்களும் ஒரு 2 பேர் பைக்கில் கிளம்பிட்டோம். ஏன்னா அவங்க இருக்கின்ற வீட்டாண்ட பள்ளம் நிறைய இந்த தண்ணி வந்ததுனால பள்ளம் பள்ளமாக ஆகி வண்டி போக முடியாது சார், நீங்கள் பைக்லேயே வந்துருங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் பைக் எடுத்துக்கின்னு அங்கே போய் பார்த்தோம். அவங்க சொன்ன இடத்துலையே தான் அந்த பாம்பு இருந்துச்சு. ஆனால் அந்த பாம்பு இருந்ததுக்கான ஒரு சிம்டமே இல்லாமல் நல்லா பதுங்கி கொண்டு இருக்குது. நீங்களே பாருங்களேன், சின்ன பைப்பு தான். அந்த பைப்புக்குள்ளே அந்த கரெக்டாக அவ்வளோ பெரிய பாம்பு. நாங்கள் வெளியில் எடுக்கும்போது நீங்கள் பார்ப்பீங்க எவ்வளோ பெரிய பாம்பு அது அந்த சின்ன பைப்புக்குள்ளே அழகாக பதுங்கி இருக்குது. அதை நாங்கள் எப்படி இழுக்கிறோன்னு பாருங்கள். அது வெளியில் எடுக்கவும் முடியல. அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கொடுத்து நல்லா பலத்தை கொடுத்து எங்களால் இழுக்க முடியாத அளவுக்கு அது அதோட ஸ்ட்ரென்த்தை காட்டுது. இருந்தாலும் நாங்கள் அந்த ஸ்டிக்கு மூலிமா அந்த பாம்பை எப்படியோ ஒரு வழியாக பாம்பு வெளியில் எடுத்தோம். நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த பாம்பு வந்து ஒரு விஷமில்லாத பாம்பு தான். இந்த பாம்பு நிறைய தண்ணிங்களில் தான் காணப்படும். இந்த பாம்பு ரொம்ப கோபம் உடைய பாம்பு, ரொம்ப பயங்கரமாக கடிக்கும். இது ஒரு விஷமில்லாத பாம்புன்னு அது கூட விளையாட வேண்டாம். ஏன்னா விஷமில்லாத பாம்புக்கு தான் கோபம் நிறைய வரும். விஷமுள்ள பாம்பு பொறுத்து தான் அதை அதோட இரையை தாக்கும். ஆனால் விஷமில்லாத பாம்பு தன்னை பாதுகாத்துக்கொள்ள மானாவாரியாக கடிக்குன்றதுனால பாதுகாப்பாக இருங்க. பாம்புகளை பற்றி தெரிந்து கொள்ள, உயிர்களும் உடைமைகளையும் எப்படி நாங்கள் காப்பாற்றுறோம் என்று தெரிந்து கொள்ள நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாம்புகளை பார்த்தால் உடனே 112 101 என்ற எண்ணுக்கு கால் பண்ணுங்கள்.